அன்பு நண்பர்களே வணக்கம். நாம இப்ப நிக்கிற இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்கலூர் கிராமத்துல இருக்கிற மிக அழகானதொரு உருமநாதர் கோவில். இந்த கோவில் பாத்தீங்கன்னா இப்ப நாங்க குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக வந்திருக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா மொட்டை அடிக்கிறாங்க, காது குத்துறாங்க, அப்படி நிறைய நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு என்பது வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம மூதாதையர்களை நாம் வழிபடுகிற நிகழ்வு தான் குலதெய்வ வழிபாடுன்னு சொல்றாங்க. நீங்க 1000 கோயில்களை தேடி சென்று வழிபடுவதை விட ஒரு குலதெய்வத்தை வழிபட்டால் அதுவே போதும் என்று சித்தர்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். குலதெய்வ வழிபாடு என்பது மிக முக்கியமான ஒன்று. குலதெய்வ வழிபாடு என்பது பகுத்தறிவுக்கான ஒரு விஷயம் தானே ஒழிய அது வந்து ஒரு மூடநம்பிக்கையை ஏற்படுத்துகிற ஒரு விஷயமாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. காரணம் என்னன்னா, முன்னாடி நம்ம மக்கள்லாம் குழுக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி குழுக்களாக வாழ்ந்துட்டு இருக்கப்ப பாத்தீங்கன்னா வந்து அந்த குழுவை காப்பாற்றுவதற்காக ஒரு தலைவன் இருப்பான். அந்த தலைவன் வந்து அந்த தலைவன் எல்லைச்சாமியாவே இருந்திருப்பான். அந்த கிராமத்தையோ அந்த குழுவையோ காப்பாற்றுறது அவன் இவர்கள் தெய்வமாக பார்க்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் தான் இவருடைய குல தெய்வமாக. சிலர்லாம் நடுகள் பார்த்திருப்பீங்க. அந்த நடுகள் நடுறதே காரணம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம குலதெய்வ வழிபாட்டிற்கானதான். இதுல குறிப்பா சொல்லணும்னா நம்ம முருகன் கூட, தமிழ் கடவுள் முருகனை கூட ஒரு குலதெய்வ வழிபாட்டுக்குரிய தெய்வமா தான் சொல்றாங்க. காரணம் என்ன, அவங்க வந்து நம்மளுடைய முப்பாட்டன்னு சொல்றாங்க. இப்படி பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு நம் பாரம்பரியத்தை மீட்டெடுக்கிற ஒரு நிகழ்வு. அதாவது பாத்தீங்கன்னா நகர்ப்புறத்தை நாமெல்லாம் போய் ரொம்ப நகர்ப்புற வாழ்வியலில் வந்து மிகப்பெரிய அந்த டென்ஷனான சூழல்ல இருப்போம். அந்த டென்ஷனான சூழலை வந்து நம்மளுடைய ஆதிகளை மறந்து விடுவோம். அப்படி ஆதி வேரை தேடி போகிற ஒரு நிகழ்வு தான் வந்து இந்த குலதெய்வ வழிபாடு. அந்த குலதெய்வ வழிபாடு போகும்போது மட்டும் குலதெய்வத்தை மட்டும் வழிபட்டு வர்றதில்ல. அந்த குலதெய்வ வழிபாட்டின் சமயங்களில் நம்ம ஊரில் நாம் விட்டு போன சொந்தங்களை நாம் பார்க்க வாய்ப்பு இருக்கிறது. அங்க இருக்கிற பெரியவர்களை சந்திக்கிற வாய்ப்பு இருக்கிறது. நம் கிராமத்தை சுற்றி பார்க்க வாய்ப்பு இருக்கிறது. இப்படி பல்வேறு நிகழ்வுகளை நம்மால் வந்து அங்கு அனுபவிக்க முடியும். குலதெய்வ வழிபாடு நிச்சயமாக ஒவ்வொரு தமிழனும் கடைபிடிக்க ஒரு பண்பாடு. அந்த பண்பாட்டை பேணி காக்கிற வகையில் நாங்கெல்லாம் இன்னைக்கு வந்து இந்த குலதெய்வ வழிபாட்டு நிகழ்வுக்கு வந்திருக்கிறோம். நீங்களும் ஒரு தடவை உருமனார் கோயிலுக்கு வந்து பாருங்க. இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா மிக ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, நான் வந்து ஆயக்காரம்புலத்துல ஒரு கோவில்ல பார்த்தேன். அந்த கோவில்ல வேண்டுதல் செய்யறவங்க அவங்கவுங்க உருவத்தையே வந்து சிலையா செஞ்சு வச்சிருந்தாங்க. அதே போல இந்த கோவில்ல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா வந்து யானைகளை வந்து காணிக்கையா கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500க்கு மேற்பட்ட யானைகள் சின்னது பெருசுமா நிறைய கற்சிற்பங்களா இங்க இருக்கு. இது பார்க்கறதுக்கு ஒரு புதிய அனுபவமா இருந்துச்சு. நீங்கள் ஒரு முறை இந்த உருமனார் கோயிலுக்கு வந்து பாருங்க. குலதெய்வ வழிபாடு மிக முக்கியமான ஒன்று என்பதை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.